Hi friends, welcome to A M Diary. Day three lunch உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு. இந்த உடச்சி ஊற்றிய குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது சாதம், சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் மூணு, சின்ன துண்டு இஞ்சி, நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது கூட மூணு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த குழம்புல சேர்க்கறதுக்கு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கால் மூடி தேங்காய், நாலஞ்சு முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரிக்கு பதிலாக ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சோம்பு. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி அரைச்சிருக்கோம். தாளிக்கும் போது ஒன்று சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ முன்னாடியே அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி மசாலாவை சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. முட்டை சேர்க்கிறப்ப குழம்பு இன்னும் கெட்டியாகும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கலாம். இன்னும் நம்ம தேங்காய் அரைச்சி விடுதெல்லாம் சேர்க்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாங்க. குழம்பு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இனி முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு முட்டையும் தனித்தனியாக உடச்சி ஊற்றிக்கங்க.
முடிஞ்ச அளவுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்ம பரிமாறுறப்ப ஈஸியாக இருக்கும். இந்த குழம்புக்கு நான் எட்டு முட்டை சேர்த்துருக்கேங்க. மேலே ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் மட்டும் தூவி விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா முட்டையை வேக வச்சுக்கலாம். உள்ளே இருக்கிற மஞ்சக்கரு எல்லாமே நல்லா வேகணுங்க. அதனால் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. போட்ட உடனே கரண்டி வச்சு கலந்து விட்டுறாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே மெதுவாக அடியில் கரண்டி வச்சு இந்த மாதிரி எடுத்து விடுங்க. கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.